Taste Daily. Taste the Daily.
Manikandan sir, நான்காண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது இந்த திமுக அரசாங்கம். இந்த நான்காண்டு காலம் எப்படியெல்லாம் இருந்தது நீங்க நினைக்கிறீங்க?
ஜெய்ஹிந்த் மனோஜ். நமது இந்திய சகோதரர்களை வந்து மீது கோழைத்தனமான தாக்குதல் நடத்திய இந்த தீவிரவாதிகளை துல்லிய தாக்குதல் நடத்த துல்லிய தாக்குதல் நடத்தி அவங்களை அழித்தொழித்த இந்திய ராணுவத்திற்கும் மத்திய அரசுக்கும் முதல்ல மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிச்சிருவாங்க. இதுல என்னங்க, சரித்திரத்தில் இடம்பெற்ற நமது சாதனை நாயகர் மு க ஸ்டாலின் அவர்களை பத்தி இந்த ஜெமீலா மேடம் என்ன இப்படி இல்லாதும் பொல்லாதுமா இவ்வளவு நேரம் சொல்றாங்களே, சரித்திரத்துல இடம்பெற்றிருக்கிறாருங்க. அவரை போய் இப்படி எல்லாம் அவங்க பேசுனாங்க, என்னால காது கொடுத்து கேட்க முடியல.
அதைத்தான் நானும் கேட்கிறேன் சார். இல்ல அப்படியெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க அவங்க. நீங்களாவது சொல்லுங்களேன் என்ன அந்த சாதனைன்னு கேட்கிறோம்.
அதாவது இந்திய சரித்திரத்துல பாத்தீங்கன்னா வீர சிவாஜி, ஜான்சி ராணி லட்சுமி பாய் இவங்கெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்கிற அதே வேளையில பாத்தீங்கன்னா அவுரங்கசீப்பு, முகமது பின் துக்ளக்கு இந்த வரிசையில நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இடம்பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத நான் சிறப்பா சொல்ல வரேங்க.
இது என்ன சார், என்ன வகையான ஒப்பீடு இது?
அதே மாதிரி
இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க புரிஞ்சு புரியறவங்களுக்கு புரியும், கேட்கறவங்களுக்கு தெரியும், அனுபவிச்சவங்களுக்கு புரியும். இதுதாங்க நானூறு ஆண்டு பேசும் நாலு ஆண்டு வேதனை. இதுதான் ஒத்த வரியில சொல்றதுன்னா, பேப்பர்ல இன்னைக்கெல்லாம் லட்ச லட்சமா செலவு பண்ணி இல்லாத நேரத்துல விளம்பரம் கொடுத்துட்டு கலர் கலரா சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு தலைக்கு மேல பாத்தீங்கன்னா நல்லா சிகை அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு வந்து அவர் பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாரு. ஒருத்தர் யாராவது தமிழகத்துல ஒரு மக்கள் அவங்க குடும்பத்தை தவிர, திமுக நிர்வாகிகளை தவிர, திமுக அமைச்சர்களை தவிர, கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற இந்த அரசாங்கத்தை தவிர வேற யாராவது சாதாரண கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை எளிய மக்கள், தினமும் வண்டி இழுக்கிறவன், தினமும் வேலைக்கு போறவன் யாராவது ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறாங்களா? எப்படிங்க அவருக்கு மனசு வருது? ஏதோ ஒரு நகரம் வந்து தீப்பிடிச்சு எரியறப்ப பிடில் வாசிக்கிட்டு இருந்த மண்ணை மாதிரி பாத்தீங்கன்னா அவர் பாருங்க கலர் கலரா ஓவர் கோட் போட்டுக்கிறாரு ஒரு பேப்பர்ல, ஒரு இதுல பாத்தீங்கன்னா இப்படி சைட்ல நின்று சினிமா நடிக்கிறது குறிஞ்சி மலர்னு அந்த காலத்துல தூர்தர்ஷன் இருந்தப்ப நீங்களாம் பாத்துருக்க மாட்டீங்க. அப்பெல்லாம் எங்க வீட்டுல டிவி இருக்கும், அதுல நடிச்சு எங்களை கொல்லுவாரு. அதுல இப்படியே தான் வந்து வீரவசனம் எல்லாம் பேசி கொள்வார். அந்த மாதிரி அந்த பழைய நடிப்பு ஞாபகம் வந்துருச்சோ என்னமோ தெரியலைங்க. இங்க நாடு பத்திக்கிட்டு கும்பி எரியுது, குடல் காயுது, குழு குழி குழு குழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு உங்க அப்பா ஒரு காலத்துல கேட்டாரு. அந்த மாதிரிங்க இங்க நாடே தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா தினமும் ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துக்கிட்டு கனவு உலகில வாழ்ந்துகிட்டு எதுக்கோ ஒண்ணு உரைக்காது அப்படிம்பாங்களா, அந்த மாதிரிங்க.
இல்ல மணிகண்டன் சார், இல்ல இல்ல நோ, ப்ளீஸ் பி ஜென்யூன் சொல்லுங்க.
என்ன பேச்சு ஒரு சரி, நான் என்ன சொல்றேன்னா, ஏதாவது ஒரு தரப்பு இந்த தமிழகத்துல வந்து யாராவது ஒரு தரப்பு சந்தோஷமா இருக்கிறாங்களா? விலைவாசி உயர்வுல எல்லாம் விம்மி போய் மக்கள் நிக்கிறாங்க. பால் விலை ஏற்றம், பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, இப்படின்னு மொத்தமா பொதுமக்கள் அத்தனை பேரும் அப்படி பீதி அடைஞ்சு போய் என்னைக்கு அழிஞ்சு ஒளியும் இந்த ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி வந்து அரபிக்கடல்ல தூக்கி எறிவார்னு ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் சந்தோஷமா இருக்கிற காலகாலமா அதிமுகவை நம்பாமல் அவர்களுக்கு வாக்களிக்காமல் திமுகவிற்கு வாக்களித்த அரசு ஊழியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை எதிர்கட்சி தலைவரா பாக்குறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது, கூடிய விரைவில் உங்களை எதிர்கட்சி தலைவரா உட்கார வச்சு அழகு பார்க்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. போக்குவரத்து ஊழியர்கள் இல்ல, குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட விவசாயிகள், சாம்சங் தொழிலாளர்கள் உட்பட அந்த மாதிரி லெவல்ல இருக்கிற இந்த தொழிலாளர்களோ இல்ல நேர்மையான அரசு அதிகாரிகள், நேர்மையா இருந்தீங்கன்னா உடனே உங்களை வந்து நேரா வெட்டி கொள்ளுவோம், இல்லைன்னா சாக்கடை நப்பட ஏதாவது இதை கொண்டு வந்து உங்க வீட்டுல அடிப்பாங்க. அம்மா எனக்கு முன்னாடி பேசின ஜமீலா அவர்கள் சொன்ன மாதிரி எவ்வளவோ பேர் இன்னைக்கு இந்தியாவுல பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த அம்மா உணவகம் அப்படிங்கிற அதி அற்புத திட்டத்தை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா வேர்ல ஆசிட் ஊத்தி அழிக்கிற மாதிரி அதை அழிச்சாங்க. நாடு போற்றும் இந்த அம்மா கிளினிக் அப்படிங்கறத எடுத்துட்டு மத்திய அரசு கொண்டு வர்ற திட்டங்களை காப்பி அடிச்சுட்டு ரேப்பரை மாத்திக்கிட்டு வயசானவங்களுக்கு ஓஏபியை நிறுத்திட்டு, தாய்மார்களுக்கு கொடுத்த தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டு, பிறந்த குழந்தைகளுக்கு பரிசு பெட்டகத்தை நிறுத்திட்டு, மாணவ மாணவி செல்வங்களுக்கு லேப்டாப்பை நிறுத்திட்டு, ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வையும் நிறுத்திட்டு, நீட் தேர்வு நாடகம்னு சொல்லி இருபத்தி அஞ்சு பேரை இது வரைக்கும் காவு வாங்கிட்டு ஆவியா அந்த மாணவ மாணவிகள் சுத்திட்டு இருக்கிறது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இத்தனையும் இல்லாம என்ன அன்னைக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாரு, நாலாயிரம் ஆண்டுகள் பேசும் நான்காண்டு சாதனை அப்படிங்கிறப்ப கொஞ்சமாவது இந்த மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அப்படிப்பட்ட ஒரு விளம்பரத்தை முதல்ல கொடுத்திருப்பாங்களா?
இல்ல மணிகண்டன் சார், ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, இன்னும் இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் ஆறாவது முறையா திமுக ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
அவங்களுக்கு கொஞ்சம்
ஆனா நீங்க அதுல இருந்து ஒரு வார்த்தை கூட அப்படி சொல்லலையே.
அதாவது உலக கொடுங்கோலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு முகமது கடாஃபி மத்தவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்களே, அவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு வார்த்தை வராதுங்க. என்ன ஒரு தைரியம் இருந்தா, அவருக்கு மனச்சான்று இருந்தா இப்படிப்பட்ட ஒரு திராவிட மாடல் ஆட்சியை கொடுத்துட்டு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, போதை மருந்துகளுடைய கடத்தலா தமிழகம் இந்தியாவுல தலை குனிஞ்சு நிக்குது. அந்த போதை மருந்தை கடத்துற திமுக கார டிஜிபியோட உட்காந்து டின்னர் சாப்பிடுறான், உருளை வெடிப்பான். கோயம்புத்தூர் இருந்திருந்தா நேரம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாத போயிருக்குங்க. கோயம்புத்தூர்ல கடவுள் புண்ணியத்துல அந்த குண்டு வெடிக்கல, குண்டு வெடிப்பு என்ன இந்த ஆட்சியில் நடக்காம இருக்குது? இது யார் நல்லா இருக்கா? நேத்து செத்து போனவனும் நாளைக்கு பிறக்க போற குழந்தைன்னா நல்லா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. நான் திரும்ப சொல்றேன், நேத்து செத்து போனவங்களும் நாளைக்கு வந்து பிறக்க போற குழந்தை வேணா தமிழ்நாட்டுல நிம்மதியா இருப்பாங்க. எல்லாம் வந்து வைத்தறிச்சல்ல இருக்கிறப்ப இவர் சிகை அலங்காரம் பண்ணிக்கிட்டு கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தினமும் விளம்பரம் கொடுத்துட்டு எல்லா நல்லா இருக்காங்கன்னா
இல்ல மணிகண்டன் சார், எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை பெண்கள்லாம் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்றாரு அவரை. தான் இன்னைக்கு கூட விடியல் பயணம் எப்படி இருக்குன்னு பெண்களோடு சேர்ந்து பஸ்ல எல்லாம் போய் பார்க்கறாரு. இந்த மாதிரி எல்லாம் பண்ணி மக்களோட அவர் நெருக்கமா இருக்கிறதாலதான் உங்களால பொறுக்க முடியலையோ?
ரீல்ஸ் விட்டுட்டு திரியிறாரு. ரீல்ஸ்ல நடிச்சுக்கிட்டு மக்களுக்கு ரீல்ஸ் விட்டுக்கிட்டு திரியிறாரு. செட்டப் பண்ணி டெய்லி பாத்தீங்கன்னா போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுல போய் நாங்க நிதி எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நான் வெளிநாட்டுல இருந்து கொண்டு வரேன்னு அங்க போய் மேக்கப்பை மாத்திக்கிட்டு சைக்கிள்ல போயிட்டு மக்கள் தலையில முளவா அரைச்சிக்கிட்டு வயித்தை கிழிச்சு மக்களுடைய அந்த குடல் இருக்கு பாருங்க தொங்குது. அப்படி இருக்கிறப்ப இவர் திரும்ப திரும்ப சொல்றாருன்னா எனக்கு என்னன்னா ஒரு ஒரு குரூர திருப்திங்க. திரும்ப திரும்ப இந்த விளம்பரம் வரட்டும், திரும்ப திரும்ப அவருக்கு சொல்லட்டும். மக்கள் அப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி அவங்க அப்பாவுடைய ஆட்சிக்கு எதிராக வந்து சுனாமி அலை அடிச்சதோ அதை விட சுனாமி பேரலை காத்துட்டு இருக்குது. வேண்டும் சாமி மீண்டும் சாமி எங்களை காக்க வந்த எல்லை சாமி எடப்பாடி பழனிசாமி நீ வா அப்படின்னு இந்த கிராமப்புறத்துல எல்லாம் ஒழிச்சிட்டு இருக்கிற குரல் அந்த அவருடைய காதுல ஒலிக்காம இருக்கட்டும். ஒளிந்து போகும் திமுக, அழிந்து போகும் திமுக.
இல்ல மணிகண்டன் சார், இல்ல ஒரு ஒரு ஆட்சி இருந்ததுன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் தான், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் தான். சில விமர்சனங்கள் இருக்கும் தான். ஆனா ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சி எதுவுமே பண்ணல அப்படின்னு மட்டுமே சொல்றதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை திமுக மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியா உங்களுக்கு, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறீங்களா?
எனக்கு காழ்ப்புணர்ச்சியும் இல்லைங்க, கடப்பு உணர்ச்சியும் இல்லைங்க, ஒரு உணர்ச்சியும் இல்லைங்க. ரொம்ப மனசாட்சியோட சொல்றேன். சரி, என்ன உரிமை தொகை அப்படின்னு கொடுத்தாங்களே, அந்த உரிமை தொகையாவது மகளிருக்கு மொத்தம் இருக்கிற ரெண்டே கால் கோடி பேர் கொடுத்தாங்களா?
ம்
அதுல ஒரு கோடி பேருக்கு, அதுல அவங்க திமுக நபர்களால பரிந்துரைக்கப்பட்டவங்க. எங்க வயசானவன் அந்த வெறும் அந்த ஆயிரம் ரூபாய் ஓஏபி வச்சுட்டாங்க அந்த வாழ்க்கையவே ஓட்டுறான். அந்த அந்த இது எப்ப வரும், பேங்க்ல போடுவாங்க போடுவாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிற கடந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொடுத்த ஓஏபியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்தை நிறுத்திட்டாங்க.
ம் சுருக்கமா சுருக்கமா சார்.
தாலிக்கு தங்கங்கிறப்ப எவ்வளவு கடன் பட்டாவது அம்மா ஆட்சியிலையும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் அதை கொடுத்தாங்களே. ஏங்க இன்னைக்கு தாலிக்கு தங்கங்கிறது ஒரு சாதாரண பெண்களுக்கு எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். அதை நிறுத்திட்டு அம்மா உணவகத்தை நிறுத்திட்டு அம்மா கிளினிக்கை மூடிட்டு நீ எப்படி வாய் திறந்து இப்படி பேச முடியுது இவருக்கு?
புரியுது புரியுது.
அப்ப நான் அதான் சொன்னா நீங்க சொல்லுவீங்க அவர் சரியான மனநிலையில் தான் இருக்கிறாரா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
இல்ல இல்ல நோ நோ மிஸ்டர் மணிகண்டன், நீங்க வழக்கறிஞர், எல்லாத்தையும் நீங்க கவனமா தான் பேசணும். இந்த ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் கொடுப்பீங்க?
முட்டைக்கு முட்டை மைனஸ் பத்து, முட்டை அதுக்கு கீழே முட்டை மைனஸ் பத்து. அரபிக்கடலில் தூக்கி எறியப்பட வேண்டிய திமுக ஆட்சி தூக்கி எறியப்படும். மக்கள் கொடுக்கிற மதிப்பெண் ஏன் மதிப்பெண்ணை விட்டுருங்க.
பொறுமை பொறுமை, நான் திரும்ப வரேன் இருங்க,
இதே அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாசத்திலயோ மே மாசத்திலயோ அதல பாதாளத்தில் அரபிக்கடலில் தூக்கி எறிந்து மக்கள் மதிப்பெண் கொடுப்பாங்க இந்த ஸ்டாலினுக்கு.
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம், நான் திரும்ப வரேன். மணிகண்டன் சார் ரொம்ப சுருக்கமா இங்க இறுதி கருத்து வச்சிருங்க சார்.
காலை உணவுங்கிறது எடப்பாடி பழனிசாமி பெற்றெடுத்த பிள்ளை, அதுக்கு யார் பேர் வச்சுட்டாங்கன்னு தெரியும். இல்லம் தேடி கல்வி புதிய தேசிய கல்வியில இருந்து காப்பி பேஸ்ட் ரேப்பரை மாத்தி வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்துறது. சிற்பிங்கிறது விஸ்வகர்மா அப்படிங்கிற மத்திய அரசு திட்டத்தை காப்பி அடிச்சு காப்பி அண்ட் பேஸ்ட். பிஜேபி வந்து டெல்லியில ஜெயிச்சதுக்கு காரணம் அடல்ஜி கேன்டீன் வச்சாங்க.
இல்ல இல்ல.
அம்மா உணவகத்தை பார்த்து அவங்க தேர்தல் அறிக்கையில மூணாவது பக்கம் கொடுத்திருந்தாங்க, அடல்ஜி கேன்டீன் அறிவிச்சாங்க. அதனாலதான் அவங்க ஜெயிச்சாங்க. அத்தனை பேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி எங்க? தகுதி பார்த்து தான் உரிமை தொகை கொடுக்கிறோம் அப்படிங்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி எங்க அப்படின்னு பாத்துக்குங்க. பாதி பேருக்கு பாத்தீங்கன்னா உரிமை தொகை கொடுத்துட்டு என்ன வாங்கி லிப்ஸ்டிக் போட்டுக்க, நல்லா பவுடர் அடிச்சுக்க, பிடிச்சவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி பேசு அப்படின்ட்டு மகளிரை கேவலப்படுத்துற இந்த ஆட்சி அவர் தான் உச்சி போட்டுக்கணும். இலவச ஓட்ட பேருந்து கொடுத்துட்டு ஓசி பஸ் எப்படி இருக்குது, ஓசி ஓசி அப்படின்னு யார் பேசுறாங்கன்னு பாத்துக்குங்க.
சுருக்கமா சார்.
ரகுராம் ராஜ, அரவிந்த் சுப்பிரமணியன், திமுக உலக பொருளாதார மேதை ஜெயரஞ்சன் எல்லாம் போட்டு அஞ்சு லட்சம் கோடி கடனை தான் கிழிச்சு வச்சாங்க. அடுத்த ஒரு வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது தமிழக பூமி.
நன்றி
வேண்டும் சாமி, மீண்டும் சாமி, எடப்பாடி பழனிசாமி.
நன்றி சார், நன்றி நன்றி.